Hello friends, welcome back to Vero's Kitchen Tales. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற டாபிக் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ப்ளஸ் வந்து ஒரு ஹெவியான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது பேரண்டிங்கில் வந்து நம்ம பண்ணக்கூடிய நிறைய தவறுகளில் ஒரு தவறை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம சில தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பேசுகிற வார்த்தைகள் குழந்தைங்க முன்னாடி இல்லை குழந்தைங்க கிட்ட பேசுகிற வார்த்தைகள் வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பை வந்து குழந்தைகளுக்குள்ள உருவாக்குது. ஸோ அதனால் என்ன விளைவுகள்லாம் ஏற்படுது, அதை தடுக்கிறதுக்கு நம்ம மாற்று வழிகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக வந்து இந்த வீடியோவை பார்க்க போறீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே தெரிகிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப thanks. வாங்க நம்ம இந்த வீடியோவை என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம இன்னைக்கான டாப்பிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வந்து ஒரு அவேர்னஸ் டிப்பை வந்து நான் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். இது out of topic, today's out of topic. அதாவது குழந்தைங்களை வந்து பொதுவாக வந்து don't force them. யாரையாவது வந்து பொதுவாக நம்ம சின்ன குழந்தைங்க பேபிஸ் இருக்காங்களே, அவங்கள வந்து நம்ம சொல்கிறது வந்து பொதுவாக பார்க்குறது வந்து ஹக் பண்ணிக்கோ, கிஸ் பண்ணிக்கோ, இல்லை அவங்களுக்கு முத்தம் கொடு, அவங்களுக்கு டாட்டா சொல்லுன்னு சொல்லி we will force them. Sometimes குழந்தை வந்து வளையும், வேணான்னு சொல்லும், பட் அதையும் மீறி அவங்களை பிடிச்சி அமுத்தி இது பண்ண வைப்பாங்க. So don't do that. Because sometimes வந்து நம்ம அன்கம்ஃபர்டபுளாக இருப்போம்ல சில பர்சன்ஸ் கிட்ட நம்ம பார்க்குறது பேசுறது. Same thing goes to children. அவங்களுக்கு they will have their own respect and feelings and discomfortable and comfortable. So if the child is uncomfortable, don't force them. சரிங்களா? சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, don't force the child to hug, kiss and say anything to uh, anybody if the child is uncomfortable. Okay, இதுதான் வந்து அவுட் ஆஃப் டாபிக்ல நான் சொல்ல ஒரு சின்ன டிப். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க கிட்ட பேசக்கூடாத இல்லை குழந்தைகள்கிட்ட முன்னாடி நம்ம பண்ணக்கூடாத விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து குழந்தைங்ககிட்டையும் உங்ககிட்டையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது ஃபர்ஸ்ட் திங் எப்படின்னா பாடி ஷேமிங். அதாவது பொதுவாக வந்து adults we are doing the main Not correct thing, அதாவது தப்பான விஷயம்னு சொல்கிறத விட சரியில்லாத விஷயம் நம்ம பண்ணுறது வந்து பாடி ஷேமிங் வந்து கிட்ஸை வந்து பண்ணுறோம். இல்லை கிட்ஸை முன்னாடி வச்சுட்டு அடுத்தவங்கள பண்ணுறோம். பாரு எவ்வளோ குண்டா இருக்கான்னு பாரு, டிவி ஒரு பார்த்துட்டு இருக்கான்னு பார்த்தா நம்ம பார்த்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா, பாரு எவ்வளோ குண்டா இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லுவோம். So this will affect the kids. வந்து கண்டிப்பாக அவங்களோட மனசை காயப்படுத்தும். ஏன்னா குண்டு அப்புறம் ஒல்லி அந்த வந்து ஒரு பியூட்டி கான்செப்ட்ஸ் வந்து குழந்தை மனசில் வந்து நம்ம ஆழமாக பதியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது குழந்தைங்களையும் நிறைய சொல்கிறத நம்ம பார்த்துருக்கேன். பாரு எவ்வளோ குண்டா இருக்கான் பாரு, நீ குண்டு குண்டு, இல்லை எவ்வளோ ஒல்லியா இருக்க, எலும்பு கூடாட்டம் இருக்க, ஏன் இவ்வளோ குள்ளையா இருக்க குள்ள, அப்புறம் வந்து மொட்டை போட்டிருந்தா மொட்டை மொட்டைன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறது. Don't do this thing. இதெல்லாம் வந்து குழந்தைங்க எங்கேருந்து கற்றுக்குறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம யாரையாவது சொல்லியிருப்போம், இதெல்லாம் நம்ம குழந்தைங்க கவனிக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். நோ, நெவருங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செய்கையும் குழந்தை கவனிச்சுட்டே தான் இருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் யாரையாவது சொல்லியிருக்கிறத பார்த்து தான் குழந்தை வந்து ஸ்கூல்லையோ இல்லை மற்ற குழந்தைங்களோ இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. So don't say anything about body shaming. Body shaming means ஒரு பா ஒருத்தரோட பாடியை அப்பியரன்ஸாக வச்சு அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறது, புள்ளி பண்ணுறது, கொஞ்சம் தரக்குறைவாக பேசுறது வந்து don't do that. Even வந்து உங்களை நீங்களே கூட நீங்கள் சொல்லக்கூடாது. அது நான் சொல்ல போகிற டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட நான் குழந்தைங்க என்னோட ஜோஷா வந்து வளர்க்குறதுலேருந்து நான் கற்றுக்கிட்டது. அதாவது குழந்தை பொதுவாகவே பொதுவாகவே குழந்தை வந்து ஒரு நடத்தை வந்து பழகுறப்பையும் வந்து நடக்க பழகுறப்பையும் சரி, இல்லை வந்து தெரியாமல் விளையாடுறப்ப விழுந்துட்டாலும் சரி, பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா விழுந்துட்டாங்க அப்படின்னா தரையை அடி, சோத்துல முட்டிட்டா சோத்தை அடி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறத நிறைய பெரும்பாலும் எஸ்பெஷலி இன் தமிழ்நாடு கேட்டிருப்போம். ஸோ ஏன் அதை சொல்லக்கூடாது அப்படின்னா, நம்ம தவறி விழுந்தது தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து குழந்தைனா விழுகதான் செய்யும். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ தவறி விழுந்தது முட்டினது வந்து குழந்தையோட ஒரு விஷயம். ஸோ வந்து அதை வந்து நம்ம சுவத்து மேலேயும் தர மேலேயும் வந்து பழி போடுறது வந்து தப்பு. ஏன்னா இந்த இது வந்து குழந்தைக்கு வந்து தான் செய்த தவறுக்கு அடுத்தவங்களை பிளேம் பண்ற ஒரு கேரக்டரை வந்து கொடுக்குது. பொதுவாக வந்து நான் இன்னொன்று ஒரு சின்ன விஷயம் வந்து இங்கே சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், நம்ம காலில் வந்து முள்ளு குத்திடுச்சு அப்படின்னா நம்ம சொல்ற வார்த்தை வந்து முள்ளு குத்திடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். முள்ளு வந்து நம்மளை குத்தலைங்க, முள்ளு அங்கேயே தான் இருக்கு, நம்ம தான் கவனமா பார்த்து நடக்கல. ஸோ அங்க ஸ்டார்ட் ஆகுது நம்மளோட தவறுக்கு அடுத்தவங்க மேல பிளேம் பண்ற எண்ணம் வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை வந்து நீங்க வந்து குழந்தைங்கிட்ட குழந்தை விழுந்துட்டாலோ இடிச்சிட்டாலோ குழந்தை சுவத்தை அடி, நல்லா அடி, அப்புறம் வந்து தரையை நல்லா அடி அப்படின்னு நம்ம சொல்லும்போது குழந்தை சொ விழுந்தா நம்ம அடுத்தவங்களும் சொல்லணும் அப்படிங்கிற வந்து எண்ணம் வந்து எதிர்மறையாக நம்ம அவங்ககிட்ட விதைச்சிட்டு இருக்கோம். So don't do this. அப்படி விழுந்துட்டியா அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம், பார்த்து கவனமாக போ, இனிமே கவனமாக போ அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு டென் டைம்ஸ் நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா குழந்தை எவ்வளோ கவனமாக போகும், அந்த குழந்தை வந்து அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனை பார்க்குற விதமே வேற மாதிரி இருக்கும். வந்து சொல்ல போகிறது வந்து ஷேமிங். அதாவது இது ரொம்ப முக்கியமான விஷயம். எத்தனை பேர் நீங்கள் வந்து இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க போறீங்கன்னு தெரியல, but please be serious about this. அதாவது ஷேமிங் பண்ணுறது, குழந்தை வந்து குளிச்சுட்டு வரும்போதும் ட்ரெஸ் வியர் பண்ணாமல் வரும்போது பொதுவாக எல்லாரும் சொல்கிறது வந்து கூட இருக்கிறவங்க பக்கத்தில் சொல்கிறவங்க வந்து ஷேம் ஷேம் பப்பி ஷேம் சொல்கிறது. அப்போ வந்து ட்ரெஸ்ஸு போடுறது வந்து ஒரு பெரிய ஷேமுங்கிற ஒரு வெக்கப்பட வேண்டிய விஷயங்கிற வந்து வரு வருது. இது வந்து எங்கே லீட் பண்ணுதுன்னா என்னோட ஒப்பீனியனில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து குழந்தைக்கு ஏற்படுற அன்கம்ஃபர்டபுள் வந்து குழ பெற்றவங்க கிட்ட குழந்தை சொல்லாமல் போகிறதுக்கான ரீசன் வந்து இதாகுதுன்னு நான் பர்சனல் ஒப்பீனியன் நினைக்கிறேன். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா என்னோட குழந்தைங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா கண்ணு மூக்கு வாய் இது இருக்கிற மாதிரி நம்ம எல்லா பாடி பார்ட்ஸுக்கும் ஒரு ரீசன் கடவுள் படைச்சிருக்காரு. So they all all same parts. கண்ணு மூக்கு வாய் மாதிரி all same parts. Any parts any parts வந்து நம்ம ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்னாலும் சரி, நம்மளோட வேற எந்த ஆர்கன்ஸ்னாலும் சரி, all all sense organs are same தான் நான் சொல்லி கொடுக்குறேன். ஸோ வந்து இதில் வெக்கப்படுறதுக்கு ஷேம் ஆகுறதுக்கு நத்திங் இன் that. So வந்து இப்படி நீங்கள் சொல்லும்போது யாராவது வந்து குழந்தை ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தாலோ இல்லை வந்துட்டு ஷேம் ஷேம் பப்பி ஷேம் அப்படிங்கிற வந்து வார்த்தையை இனிமே யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மாதிரி வந்து வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் திங் வந்து be aware and be alert what you do and what you say in front of the children. அதாவது நம்ம வந்து நம்மளை நாமளே சொல்கிறதும் அடுத்தவங்களை பற்றி சொல்கிறதும் நிறைய குழந்தைங்களை வந்து பாதிக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து சில ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஒரு இமேஜின் என் மாம் சேயிங் பயங்கர நான் குண்டாக இருக்கேன், எனக்கு என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல, I am a waste அப்படின்னு சொல்லும்போது குழந்தை வந்து அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கு. ஸோ அம்மா வேஸ்ட்டுன்னு சொல்கிறத வந்து குழந்தை மனசில் வந்து பதியறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. So do alert and do make sure you don't say anything about yourself lowly. அதாவது லோவாக வந்து குழந்தைங்க கூட உங்களை பற்றியும் சரி, குழந்தைகள் பற்றியும் சரி, அடுத்தவங்களை பற்றியும் சரி, எதுவுமே அந்த மாதிரி லோவாக பேசாதீங்க. So this thing is another important thing அப்படின்னு நான் சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா the important one one of the important one negative words. அதாவது நானும் பார்க்குறது நைன்டி பர்சன்ட் நான் பார்த்துருக்கும் போது குழந்தைங்க விளையாடுறப்ப ஒரு இமேஜின் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். குழந்தை விளையா விழுந்து விளையாண்டுட்டு இருக்கு அப்படின்னா பொதுவாக சொல்கிற வார்த்தைகள் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். விழுந்துடாத, மோதிடாத, எல்லாமே பார்த்தீங்கன்னா negative words. So in instead of that we can say கவனமாக போ, அப்புறம் வந்து இல்லைன்னா வந்து பார்த்து போ, கவனமாக இரு அப்படிங்கிற பாசிட்டிவ் வேர்ட்ஸை சொன்னீங்கன்னா அவங்க நீங்கள் சொல்கிற அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வந்து அவங்க மனசில் போய் கவனமாக போ அப்படிங்கிற வேர்ட்ஸ் பதிஞ்சு ஸோ அவங்க கவனமாக நடப்பாங்க. நீங்கள் வந்து விழுந்துடாத மோதிடாத அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு என்ன வேர்ட்ஸ் வந்து அவங்க பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக கேப்சர் பண்ணிக்கணும்னா மோதுறது, விழுகிறது. ஸோ இதுக்கான நீங்கள் அப்படி சொல்லும்போது தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அவங்க மோதுறதுக்கும் விழுகிறதுக்கும். எது இந்த இது வந்து ஜஸ்ட் அன் எக்ஸாம்பிள். இதே same thing goes to anything.
நீங்கள் எந்த இன்சிடென்ட்டுக்கு வேணாலும் you can compare it. Negative words. So instead of there are lots of lots of positive words இருக்குது. அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸை வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க உடனே எல்லாம் குழந்தைங்க மாற மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு நாள் இருந்துட்டு என் குழந்தை மாறவே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஸோ ஒரு கொஞ்ச நாள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள், குழந்தை எந்த விதத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பாசிட்டிவ் விதத்தில் வந்து குழந்தையோட பிஹேவியரில் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேம் காலிங். நேம் காலிங் வந்து எப்படின்னா, நம்ம புதுசாக அந்த டான்சர்லாம் பண்ணுறோம் இல்லையா, மொட்டை போடுற குழந்தைக்கு அங்கேருந்து ஆரம்பிக்குது. நம்ம வந்து மொட்டை மொட்டைன்னு மொட்டை போடுனா மொட்டைன்னு கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க. ஈவன் நான் கூட கூப்பிட்டுருக்கேன். அதாவது இந்த மாதிரி ரியலைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் செய்த தப்பு இது. ஸோ வந்து நிறைய சொல்லுவோம். ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த நேம் காலிங். அதே வந்து எகெயின் அவங்க ஸ்கூலிங் ஸ்டா போகிறப்ப ஸ்கூலிங்லேயும் வந்து அந்த இது போகும், குட்டை நெட்டை சொல்கிறது, ஏ குண்டு இங்கே வா. ஸோ அந்த நேம் காலிங் வந்து கொஞ்சம் படிக்கிற குழந்தையா இருந்தால் நேர்டுன்னு கூப்பிடுறது, இல்லை வந்து நம்ம வீட்டில் சொல்கிற முட்டாளாக இருக்கியே முட்டாளாக இருக்கியேன்னு சொல்கிறது சேம் திங். குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது வேறு யாராவது குழந்தைங்க படிக்காமல் இருந்தால் ஏதாவது வந்து சேட்டை பண்ணால் முட்டாள்னு சொல்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். I have seen it because I was uh, working uh, uh, nearly seven years in school. So I have seen it. And uh, இந்த body shaming, name calling and shaming இது எல்லாமே வந்து எங்கே சுற்றி வருதுன்னு பார்த்தீங்கன்னா புல்லிஸில் வந்து வருது. ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்கூலில் வந்து புல்லிஸ் புல்லிஸ் மீன்ஸ் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேறு வேர்டு கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நம்ம கிண்டல் பண்ண புதுசாக வர்றவங்களை கிண்டல் பண்ணுறது எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா காலேஜ் அண்ட் ஸ்கூல் டேஸில். ஸோ அதையெல்லாம் மேக்ஸிமம் நம்ம வந்து தடுக்க முடியும் கண்டிப்பாக. இதெல்லாம் தான் காரணம். ஸோ இது எல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளால் தெரியாமலே நம்ம வந்து இந்த மாதிரி தப்புகள் செஞ்சுட்ருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள், எங்கள் வீட்டில் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள். So thought of sharing with you all. So கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்களும் பண்ணிட்டு இருப்பீங்க. இதில் இதை பார்த்துட்டு இனிமேல் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை, வேல்யூபிள் கமெண்ட்ஸை படிக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேற ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Veronica.